வலிமையானவர்கள் அவங்களுடைய வேலை என்னென்னா எளிமையானவர்களை பாதுகாப்பது தான். எளிமையானவர்களை அடக்கி அடிமைப்படுத்துவதல்ல. அப்போ வலிமையானவர்கள்னால் என்ன இலக்கணம் அப்படின்னா, அதற்கான தத்துவம் என்னென்னா, ஏன் அவங்க வலிமையானு எல்லாரும் ஒத்துக்கிறாங்க அப்படின்னா, அவங்க வந்து எளிமையானவங்களை பாதுகாக்கணும் அப்படிங்கிறது தான். வலிமையானவர்கள் தான் பெரியவர்கள். அப்படி பார்க்கும்போது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து யார் வலிமையானவங்க, பெரியவங்க யார்? பெண்கள் தான் பெரியவர்கள், பெண்கள் தான் வலிமையானவர்கள். அப்போ வலிமையானவர்கள் பெண்கள் என்பதால் அவர்கள் யா எளியவர்களான ஆண்களை பாதுகாப்பார்கள். எளியவர்களான ஆண்களை வந்து பாதுகாப்பது என்பது வலிமையானவர் பெண் வலிமையானவர்களான பெண்களுடைய பொறுப்பு, கடமை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அவங்க பெண் அவங்க அதனால் வந்து அவங்க ரொம்ப சுதந்திரமாக இருப்பாங்க. பெரியவர்கள் வலிமையானவர்கள் தான் ரொம்ப சுதந்திரமாக இருப்பாங்க. ரொம்ப யார் சுதந்திரமாக இருப்பாங்க அப்படின்னா இந்த உலகத்தில் வலிமையானவர்கள் தான் சுதந்திரமாக இருப்பாங்க. நீங்கள் வந்து நல்லா பார்த்தீங்கன்னா வலிமையானவர் தான் சுதந்திரமாக இருப்பாங்க. ஆணும் பெண்ணும் ஒப்பிடும்போது அதில் ஆண்கள் வலிமையானவர்கள். அதனால் பெண்களை விட ஆண்கள் இந்த இயந்திர அறிவியல் உலகில் சுதந்திரமாக இருக்கிறார்கள். அதே போல் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து நீங்கள் அங்கே யார் வலிமையானவர்கள் அப்படின்னு பார்த்தாக்கா பெண்கள் தான் வலிமையானவர்கள். அதனால் ஆண்களை விட அவங்க தான் சுதந்திரமாக இருப்பாங்க. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு மனித இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் பெண்கள் வந்து ரொம்ப சுதந்திரமாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க தான் வலிமையானவங்க, அவங்க தான் மனித வாழ்க்கையில் ஆதிக்கம் செலுத்துவார்கள். மனித வாழ்க்கையின் தலைமை பொறுப்பு அவங்ககிட்ட தான் இருக்குது. மனித வாழ்க்கையை நிர்வகிக்கிற பொறுப்பும் அவங்ககிட்ட தான் இருக்குது. பொறுப்பு மிகுந்தவர்களாகவும் பெரியவர்களாகவும் ஆதிக்கம் செலுத்துகிறவர்களாகவும் வலிமையானவர்களாகவும் இருப்பார்கள். எளியவர்களான ஆண்கள் மீது ஆதிக்கம் செலுத்துவார்கள். எளியவர்களை பாதுகாக்கின்ற வலிமையானவர்களாக பெண்கள் இருப்பார்கள். அந்த மாதிரி ரொம்ப சுதந்திரமாக இருப்பாங்க. நீங்கள் இப்போ பார்க்குற பெண்கள்லாம் இது வேறு, இது வந்து அடக்கி ஒடுக்கப்பட்ட பெண்கள். இப்போ நீங்கள் பெண்களை பார்க்குறீங்களா, இதெல்லாம் வந்து அடக்கி ஒடுக்கப்பட்ட பெண்கள். பெண்களுக்கான இலக்கணமே இது இல்லை. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைக்கு வந்து பாருங்கள், அங்கே தெரியும் பெண்கள்னால் யாருன்னு சொல்லிட்டு. அவங்க வந்து அவ்வளோ சுதந்திரமாக இருப்பாங்க. இன்றைக்கி இப்போ ஆண்களை வந்து இந்த ஹீரோயிசம்னு ஒன்று இருக்குல்ல, சினிமாலாம் பார்த்தீங்கன்னா ஆண்கள் ஹீரோவுக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம். அந்த முக்கியத்துவம் ஏன் ஏன்னு எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி இருக்குது. இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஆண்கள் தான் வலிமையானவர்கள், ஆண்கள் தான் பெரியவர்கள், ஆண்கள் தான் ஆதிக்கம் செலுத்துவார்கள். அதனால தான் அவங்க வந்து ஹீரோக்களாக கொண்டாடப்படுகிறார்கள். சினிமாவிலும் சரி, எல்லா இடத்துலையுமே, அரசியலாக இருந்தாலும் சரி அவங்க தான் ஹீரோக்கள். தொழில்துறையாக இருந்தாலும் அவங்க தான் ஹீரோக்கள். குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் ஆண்கள் தான் கதாநாயகர்கள். தொ எந்த துறை, அரசியல் எந்த துறையை எடுத்துக்கிட்டாலும், மனித வாழ்க்கையில் எந்த அடி இதை பார்த்தாலும் ஆண்கள் தான் கதாநாயகர்கள். அப்போது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை இருக்குல்ல, ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அங்கே பெண்கள் தான் கதாநாயகர்கள். எல் எந்த ஒரு துறையை எடுத்துக்கிட்டாலும் பெண்கள் தான் கொண்டாடப்படுவார்கள். பெண்களை தான் பெண்கள் தான் ஆதிக்கம் செலுத்த ஆதிக்கம் செலுத்துபவர்களாக இருப்பார்கள். பெண்கள் தான் வலிமையானவர்களாகவும் பெண்கள் தான் திறமையானவர்களாகவும் இருப்பார்கள். ஆண்களை ஆதிக்கம் செலுத்துவார்கள். ஆண்கள் வந்து எப்படி எளிமையானவர்களாக இருப்பாங்க. அடக்கி அழகாக அடக்கி ஒடுக்கலாம் மாட்டாங்க. ஆண்களுக்கும் ஒரு சுதந்திரம் இருக்குது. அதே நேரத்தில் பெண்களுக்கு கட்டுப்பட்டவர்களாக இருப்பார்கள். ஆண்களை பெண்கள் எப்படி கூடுவாங்க, டேய் வாடா போடா இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ஆண்களை பெண்கள் எப்படி கூடுவாங்கன்னா, வாடா போடா அப்படின்னு தான் கூடுவாங்க. இங்கே வாடா டேய், இங்கே வாடா, அது அந்த மாதிரி ஒரு ஒரு கெத்தாக இருக்கும். பெண்கள்னால் ஒரு கெத்து. அந்த கெத்து வந்து பெண்கள் பெண்களை பார்க்கும்போது ஆண்களுக்கு வியப்பாக இருக்கும். ஒரு பெண்களை பார்த்து கற்றுப்பாங்க, பெண்களை பார்த்து தான் அவங்க கற்றுக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு இது. பெண்கள் பெ பெண்களால் வழி நடத்தப்படுபவர்களாக ஆண்கள் இருப்பார்கள். எளியவர்களாக ஆண்கள் இருப்பார்கள். பெண்களோடு ஒப்பிடும்போது ஆண்கள் எளியவர்களாக இருப்பார்கள், குழந்தைகளாக இருப்பார்கள். இதுவும் இதுவும் நல்லது தான். வாழ்க்கையில் ஒரு டென்ஷன் இல்லாமல் இருக்கிறது ஆண்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ எல்லா பொறுப்பையும் பெண்கள்கிட்ட கொடுத்துட்டு இவன் வந்து பெண்கள் சொல்கிறத செய்கிற ஒரு ஆளாக இருப்பான். அந்த மாதிரி தான் இருப்பான் அவன். அந்த அளவுக்கு. அதே மாதிரி ஒரு ஆண் வந்து தன்னை விட வயதில் சிறிந்த சிறியவர்களிடம் ஒரு பெண்களைப் போல் கெத்தாக இருப்பான். பெண்கள் எப்படி ஆண்கள்கிட்ட கெத்தாக இருப்பாங்களோ அதே மாதிரி ஆண் வந்து அவனுக்கு ஒரு ஆசை இருக்கும், நம்மளும் கெத்தாக இருக்கணும். கண்டிப்பாக பெண்கள்கிட்ட இருக்க முடியாது. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் பெண்கள்கிட்ட ஆண்கள் வந்து கெத்து காமிக்க முடியாது. இப்போ தன்னை பெரிய ஆளாக காமிக்க முடியாது. அப்போ அது யார்கிட்ட காமிப்பான் அப்படின்னா, தன்னை விட வயதில் சிறிய ஆண்களிடம் போயிட்டு பெண்கள் மாதிரி கெத்தாக நடந்துப்பான், பெரியவர்களாக நடந்துப்பான், வலிமையானவர்களாக நடந்துப்பான், ஆதிக்கம் செலுத்துபவர்களாக, சிறியவர்களிடம் ஆதிக்கம் செலுத்துகிற அவர்களாக அந்த ஆண்கள் நடந்துப்பாங்க. இந்த மாதிரி உறவு முறை தான் வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் நடைபெறும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு அப்பா என்ன பண்ணுவார், தன்னுடைய அம்மாவிடம் அடங்கி போவார். அம்மா வந்து அப்பாவை நல்லா அடக்குவார், அடக்கிவாங்க அடக்கிடுவாங்க, நல்லா திட்டுவாங்க. டேய் இங்கே வாடா, டேய் அப்பா புருஷா இங்கே வாடா டேய் அப்படிம்பாங்க. அம்மா வந்து என்ன பண்ணுவாங்க, புருஷனை பார்த்து ஏ கணவனே, அப்பான்னெலாம் கூப்பிடக்கூடாது, புருஷனை அப்பான்னு கூப்பிட்றதுலாம் தப்பு, அப்பாங்கிறது வந்து தப்பு. எப்படி கூப்பிடணும் அப்படின்னா புருஷனை புருஷன் தான் கூப்பிடணும், அண்ணனை அண்ணன் தானே கூப்பிட்றாங்க. அது மாதிரி கணவனை கண கண தம்பியை தம்பின்னு சொல்கிறாங்க, குறிப்பிடுறாங்க, அப்பாவை அப்பான்னு சொல்கிறாங்க. அது மாதிரி புருஷனை புருஷன் தான் கூப்பிடணும், கணவனை கணவன் தான் கூப்பிடணும். டேய் கணவா அங்கே வாடா, டேய் கணவா, என் கணவனை எங்கே போனான்னு தெரில, என் வீட்டு என் புருஷன் எங்கே போனான்னு தெரில, நீங்கள் பார்த்தீங்களா? ஆ அங்கே தான் விளையாட்டுட்டு இருக்கான், ஆ போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மாதிரி புருஷனை புருஷன் தான் சொல்லணும், அப்பான்னு சொல்லக்கூடாது. அது மாதிரி பொண்டாட்டியை வந்து பொண்டாட்டின்னு தான் சொல்லணும், மனைவின்னு தான் சொல்லணும், அம்மான்னுலாம் சொல்லக்கூடாது. சில எங்கள் வீட்டு அம்மா அப்படிம்பாங்க, அப்படிலாம் சொல்லக்கூடாது. அது வந்து எப்படி சொல்கிறதுனே தெரில, உறவு முறையே தெரில. உறவு முறை யார் என்ன எது என்ன உறவு முறையை பற்றின ஒரு அறியா அறிவே இல்லை, அறியாமை. எல்லாம் எந்த துறை எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் அறியாமை, எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் மூட நம்பிக்கை, ஒரு பகுத்தறிவு அறிவுபூர்வமான அணுகுமுறை எதுவுமே கிடையாது. அதனால தான் வந்து பொண்டாட்டியை போய் அம்மான்றது, அப்பா புருஷனை போய் அப்பான்றது, அப்பா இங்கே வாப்பா அப்படின்றது, அந்த மாதிரி. அப்புறம் அவர் அம்மா என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய மகனை பார்த்து தம்பி இங்கே வா அப்படிங்கிறது. அவன் என்ன தம்பியா, மகன் தானே, மகனை மகன் தான் சொல்லணும், தம்பி தம்பி இங்கே வாப்பான்னு சொல்கிறது, அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது. அந்த உறவு முறைக்குன்னு ஒரு ஒரு புரிதல் இருக்குது, ஒரு மரியாதை இருக்குது. அந்த அதன் அடிப்படையில் தான் கூப்பிடணும். அழகிய அப்படி அந்த மாதிரி.
அந்த மாதிரி தான் வந்து உறவு முறையை நம்ம புரிஞ்சுக்கணும், அது ப அதை வந்து கடைபிடிக்கணும். அப்படி இருக்கும்போது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் பெண்கள் கெத்தாக இருப்பாங்க. அப்படின்னா எப்படின்னா, புருஷனை பார்த்து டேய் புருஷன் அங்கே வாடா, என்னடா பண்ணுற, சரி என்ன பண்ண, சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு புருஷனை பார்த்து, அப்போ புருஷன் என்ன பண்ணுவான், சாப்பிட்டேங்க சாப்பிட்டேங்க அப்படிமா. எங்கள் மனைவியை பார்த்தீங்களா, இவங்க தான் என்னுடைய மனைவியார், என்னுடைய தலைவியார் அப்படின்னு சொல்லிட்டு அறிமுகப்படுத்துவான். இவங்க இப்போ அப்படின்னு சொல்லிட்டு மனைவியை அறிமுகப்படுத்துவான். சொல்லுங்கள் மனைவியார் அல்லது தலைவியார் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது சொல்லுவான்னு வச்சுக்கோங்க. இப்படி தான் போயிட்டுருக்கோம். பெண்கள் வந்து கெத்தாக இருப்பாங்க. அப்பாவை பார்த்து டேய் அப்பா, தாத்தாவை பார்த்து டேய் தாத்தா, என்ன பண்ண என்னடா பண்ணுற, பாட்டியை வந்து பாட்டியை பார்த்தியா, எங்கே காணோம், பாட்டியோட இல்லையே, பாட்டி கோச்சிக்கிட்டாங்களா, அவங்கள்ட்ட எதுவும் பேசலையா, என்னாச்சு அது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தான் உறவு முறை இருக்கும். பெண்கள் வந்து எந்த அளவுக்கு கெத்தாக இருப்பாங்க, அந்த இயற்கை இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அவங்க எப்படி மேலோங்கி ஆதிக்கம் செலுத்துவார்கள், அவருடைய ஆளுமை திறன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக தான் நான் இதை சொல்கிறேன். அவங்க எப்படி வாழ்வாங்க, ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு பெண்கள் எப்படி வாழ்வாங்க, அப்படி வாழ்கிற அந்த உலகில் பெண்களுக்கு அவ்வளோ பாதுகாப்பு. பெண்களுக்கு எதிரான ந அந்த வன்முறை, பாலியல் வன்முறை, வன்புணர்ச்சியில் ஈடுபடுவதற்கான முயற்சி, பாலியல் பாலியல் பலாத்காரம், அப்புறம் வந்து கையை பிடிச்சி இழுக்கிறது, அதெல்லாம் அங்கே அப்படி ஒரு நடைமுறை. நாம் இந்த காலத்தில் இப்படியெல்லாம் வாழ்ந்தோங்கிறத கூட அன்னைக்கு கேட்குறவங்க, அதாவது ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு வரப்போகிறவங்க நினச்சாங்கன்னா, சி இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிட்டாங்க, இப்படியா நடந்துக்கிட்டாங்க, பெண்களை எப்படி அடிமைப்படுத்துனாங்க, எப்படி அடிமைப்படுத்துனாங்க, அது எப்படி முடியும், பெண்களை எப்படி அடிமைப்படுத்த முடியும், இப்படி இருக்கிறாங்களே எப்படி அடிமையானாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க. அல்ல அது கூட நேரம் இருக்க, அதை போய் எதுக்கு யோசிக்கணும், மோசமான விஷயத்தை பற்றி எதுக்கு நினைவு கூறுவானே, அதெல்லாம் மறக்கக்கூடிய விஷயங்கள், நினைவு கூறக்கூடிய விஷயங்களாகவே இல்லை அப்படின்னு தான் நினைப்பாங்க. அந்த அளவுக்கு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து ஒரு ஒரு பெண் வந்து தைரியமாக வாழ்வாங்க. ஆண்களால் எந்த பிரச்சனையும் பெண்களுக்கு வராது. ஆண்கள் குழந்தைகளாக நடத்தப்படுவார்கள். அப்போது அங்கே ஏன் பாலியல் வன்முறையெல்லாம் நடக்காது, ஆண்கள் ஏன் அடங்கி நடப்பார்கள், குழந்தைகளாக நடப்பார்னா, மகிழ்ச்சியாக வாழ்வது தானே அவங்களுடைய வாழ்க்கை முறையே. அவங்களுடைய வாழ்க்கையை வந்து மகிழ்ச்சியாக வாழ்கிறது தான், வாழ்க்கையை அனுபவிக்கிறது தான். நீங்கள் அனுபவிக்கிறதுக்கு எதிராக நீங்கள் எதாவது பண்ணும்போது தான் இது மாதிரி நடைமுறைகள்லாம் வரும். அதாவது வாழ்க்கையை அனுபவிக்கணும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வாழ்க்கையை அனுபவிக்கிறதுக்கு எதிராக செயல் செயல்படுறீங்க. காதலிக்கக்கூடாது, அதை பண்ணக்கூடாது, இதை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடை போடும்போது தான் அதுக்கு எதிராக நிறைய பிரச்சனைகள் இங்கே உருவாகுது. அப்போது இயற்கை நீங்கள் வந்து பசிக்கிறவங்களுக்கு சாப்பாடை கொடுத்துட்டா அவங்க பசி அடங்கிரும், அவங்க கோபமும் அடங்கிரும். பசிக்கிறவங்களுக்கு சாப்பாடை கொடுக்காம அல்லது மோசமான சாப்பாடை அவங்களுக்கு கொடுக்குறது, அல்லது தாமதமாக உணவை கொடுப்பது, அப்படி பண்ணும்போது அவங்க கோபத்தில் ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போ ஏன் இந்த மாதிரி கோபத்தில் இது மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள போட்டு அடிக்கிறது அந்த மாதிரிலாம் பண்ணாமல் நீங்கள் அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டாலே போதும், அவங்க அடங்கிடுவாங்க. அது மாதிரி மகிழ்ச்சியாக வாழ்வது தான் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அவருடைய வேலையே மகிழ்ச்சியாக வாழ்கிறது தான். ஆடுதல், பாடுதல், ஆடல், பாடல், ஓவியம் வரைவது, கவிதை எழுதுவது, கதை சொல்வது, ஒரு மூணு மணி நேரம் தோட்டத்தில் போய் வேலை பார்க்குறது, காதலிப்பது, காம உறவில் ஈடுபடுவது, இப்படி இருக்கும்போது அவங்க ஆட்டோமேட்டிக்காகவே பெண்களிடம் அடங்கி விடுவாங்க.
அப்போது பெண்களிடம் வந்து அடங்கணும் அப்படின்னா நீ பெண் அனுபவிச்சாலே போதும், வாழ்க்கையை அனுபவித்தாலே போதும், மகிழ்ச்சியாக இருந்தாலே போதும், ஆண்கள் பெண்களிடம் அடங்கிவிடும். இன்றைக்கி என்னென்னா வாழ்க்கையை அனுபவிக்க முடியல. இவன் வந்து தொழில் தொழில்னு இந்த உலகம் என்ன சொல்லுது, நீ வந்து வாழ்க்கையை அனுபவிக்காத, உன் பொண்டாட்டியோட நேரத்தை செலவிடாத, நீ போயிட்டு வேலையை தேடு, பணத்தை தேடு அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து திசை திருப்பி விட்டுறாங்க. அவனை சாப்பிட விடாமல், சாப்பிட வர்றவனை வந்து நீ என்ன பண்ண, நீ சாப்பிடாத, போயிட்டு வேலையை பாரு, பணத்தை சம்பாதி, போய் கடினமாக உழ, உனக்கு எதுக்கு சாப்பாடு, அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அவன் என்ன பண்ணுறான், பசி கொடுமையில் அவனுக்கு கோபம் தலைக்கேறுது, அதை வெவ்வேறு இடங்களில் வெளிப்படுத்துகிறான். அதை விட்டுட்டு நீ ஒருத்தன் சாப்பிட வரான்னா அவனுக்கு சாப்பாடு போட்டு படுத்து தூங்க வச்சிட்டிங்கன்னா அதுதான் அவனுடைய தினசரி வாழ்க்கை அப்படின்னா அவன் ஏன் வந்து எகிர்றான் அல்லது வந்து தொகுறான்? இந்த இயந்திர அறிவியல் உலகமே எப்படி இருக்குன்னா, ஆண்களையும் பெண்களையும் வாழ்க்கை வாழ்க்கையை அனுபவிக்க விடாமல் அங்கே போ இங்கே போன்னு சொல்லிட்டு ஒரு கணவன் மனைவியும் குடும்பத்தோட நேரம் செலவழிக்க விடாமல், மனைவியோட நேரம் செலவழிக்க விடாமல், குழந்தைகளோட நேரம் செலவழிக்க விடாமல், விளையாட விடாமல், ஆட விடாமல், பாட விடாமல் வேறு எதையெல்லாமோ செஞ்சிட்ருக்காங்க. விண்வெளிக்கு போன்றாங்க, நீ வந்து உன் வேலையை பாருன்ற, ஓவர் டைம் பாரு, ஆனால் குடும்பத்தோட நேரம் செலவழிக்க முடியல. நீ வெளிநாட்டுக்கு போன்றாங்க, பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக வெளிநாட்டுக்கு போன்றாங்க. இப்படி வாழவே விடாமல் தொழிலை செய் தொழிலை செய் அப்படின்றாங்க. அப்போ அவனுக்கு கோபம் வருமா வராதா? அதுதான் வந்து இங்கே அவன் வந்து ஏன் அவ்வளோ டென்ஷன் ஆகுறான், ஏன் அவனுக்கு அமைதி இல்லாமல் போகுது, அவனுக்கு ஏன் அவ்வளோ கோபம் வருது, ஆண்களுக்கு ஏன் அவ்வளோ கோபம் வருதுன்னா, அவனை அனுபவிக்க விடாமல் நீ அங்கே போ இங்கே போ, உன் லட்சியம் அதுதான், நீ டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், கொஞ்சம் பொறுத்துக்கோ, இப்போ வயசு உனக்கு முப்பது தானே ஆகுது, இன்னும் நாலு வருஷம் கழிச்சு உனக்கு கல்யாணம் பண்ணிக்கலாம், அதுக்குள்ளே உனக்கு என்ன அவசரம், நீ படி அப்படின்னு சொல்கிறது. இப்படி அங்கே போ இங்கே போன்னு சொல்லி இன்னும் உனக்கு ஏன் அவசரப்படுற, இன்னும் உனக்கு அக்கா நாலு பேர் இருக்கான், அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு தான் உனக்கு கல்யாணமே அப்படின்னு சொல்கிறது. க அதுக்குள்ளேயே உனக்கு அவசரம், நீ எதுக்கு காதலிக்கிற, அங்கே போய் ஏன் பொண்ணுக்கிட்ட பேசுகிற, இது ஏன் பெண்ணு பொண்ணுங்கள்கிட்ட ஏன் பேசிக்கிட்டு இருக்க, சிரித்து பேசிக்கிட்டு இருக்க, ஆம்பளைகிட்ட ஏன் பல்ல காட்டுற அப்படின்னு சொல்லிட்டு மகிழ்ச்சியாக வாழ விடாமல் இங்கே நிறைய தடைகளை ஏற்படுத்துகிறனால தான் இங்கே வந்து யாருமே யாருக்கும் அடங்குறதே கிடையாது, ஒரு மதிக்கிறதும் கிடையாது, வன்முறைகள் அதிகரி அப்போ அதிக அதிகரிப்பது காரணம். அப்போ நம்ம எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னா, எப்போ மக்களோட கோபம் அடங்கும், வன்முறை உணர்ச்சி அடங்கும் அப்படின்னா, மக்களை வாழ்க்கையை அனுபவிக்க விடுங்க. அனுபவிக்கிறது தான் வாழ்க்கையே. எதற்காக வாழ்கிறார்கள்? வாழ்க்கையை அனுபவிப்பதற்காக வாழ்கிறார்கள். அப்போ அனுபவிப்பதற்கு வாழ்க்கையை அனுபவிப்பதற்கான ஒரு ஏற்பாடுகளை மனித வாழ்க்கையில் ஏற்படுத்தணும். வாழ்க்கையை நீ அனுபவிப்பது தான் உன்னுடைய வாழ்க்கை. ஆடல் பாடல், சாப்பாடு தேவை, அதுக்காக ஒரு மூணு மணி நேரம் தோட்டத்தில் வேலை செய் ஒவ்வொருத்தருக்கும். அதனால் டிஸ்டர்ப் இல்லாமல் வேலை செய், ஒருத்தனை ஒருத்தன் நீ டிஸ்டர்ப் பண்ணாத. அதுக்கு தான் எட்டு வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு தனித்தனியாக விளைநிலம் கொடுத்துடணும். கொடுத்துட்டு நீ யாருக்கும் தொந்தரவு இல்லாமல், உன்னை யாரும் தொந்தரவு பண்ணாமல் நீ வேலை செய், யாருக்கிடையும் யாரையும் நீ வேலை வாங்காத, நீயும் யாருக்கிடையும் வேலை வாங்காத, உன்னையே நீ வேலை வாங்கிக்கோ. நீ தான் உனக்கு முதலாளி, உனக்கு நீ தான் தொழிலாளி. உன்னையே நீ வேலை வாங்கிக்கோ, உனக்கே நீ வேலை செஞ்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி சுதந்திரமாக நீ எந்த உறவு முறையும் பாதிக்கக்கூடாது. ஏன்னா மனித வாழ்க்கையை அனுபவிக்கிறது தான் மனித வாழ்க்கையின் நோக்கம். வாழ்க்கை முறையே அதுதான். அப்படின்னா உறவு முறை நல்லா ஆக்கப்பூர்வமாக இருக்கணும். ஏன்னா வாழ்க்கையை அனுபவிக்கிறதுக்கு உறவு முறை தான் தேவை. மனைவி தேவை, மனைவிக்கு கணவன் தேவை, நண்பர்கள் தேவை, விளையாடுவதற்கு நண்பர்கள் தேவை, பிரச்சனைகளை பகிர்ந்து கொள்ள உறவு முறைகள் தேவை, நண்பர்கள் தேவை, தோழிகள் தேவை. ஆக உறவு முறை இல்லாமல் நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ முடியாது. அப்படிங்கும்போது உறவு முறையை பாதுகாக்கணும். உறவு முறையில் வந்து நீங்கள் மற்றவங்களை இடையூறு செய்கிற மாதிரி நீங்கள் வாழக்கூடாது. மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி, மற்றவங்களை அவமானப்படுத்துகிற மாதிரி, மற்றவங்களை கஷ்டப்படுத்துகிற மாதிரி, துன்பப்படுத்துகிற மாதிரி, அடிமைப்படுத்துகிற மாதிரி நீங்கள் வாழவே கூடாது. அதுக்கு தான் நாங்கள் வச்சோம் என்னென்னா, இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் எட்டு வயசுக்கு மேலே உள்ள ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு ரெண்டு ஏக்கர் விளைநிலம் ஒவ்வொருத்தருக்கும். நீ தனியாக வேலை பாரு, உன்னுடைய விளைநிலத்தை நீ வந்து உணவை உற்பத்தி பண்ணி அதில் விளையிற உணவுகளை நீ மற்றவங்கள கூட பகிர்ந்து சாப்பிடு. உன் தோட்டத்துக்குள்ளே யாரும் உள்ளே வரக்கூடாது. அது மாதிரி நீனும் மற்றவங்க தோட்டத்துக்குள்ளே போகாத அப்படின்னு சொல்லி நிறைய கட்டுப்பாடுகளை விதித்து விளைநிலத்துக்குள்ளேயே போயிட்டனாக்கா நீ யாரையும் பார்க்காத, யார் கூடயும் பேசாத, யாரையும் தொடாத, யாருடையும் உணவை பகிர்ந்து உண்ணாத. விளைநிலத்துக்குள்ளே போயிட்டேன்னா நீ உணவையே சாப்பிடாத. திட திரவ உணவுகளை சாப்பிடலாம், தண்ணி குடிக்கலாம், நீ ஜூஸ் குடிக்கலாம், ஆனால் மோர் குடிக்கலாம், ஆனால் திட உணவுகளை சாப்பிடாத. கடமையை செய்து செய், அப்புறமா பலனை எதிர்பார்க்கலாம். உன் தோட்டத்தில் உள்ள பழங்களை பறிச்சுட்டு போய் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே உள்ளவங்களோட பகிர்ந்து சாப்பிடு. அந்த மாதிரி ஒரு ஒரு துறவு துறவியாக தான் தொழில் செய்யணும். தொழில் செய்கிற இடங்கிறது துறவரத்தை பேணுகிற இடம். துறவரத்துக்கும் தொழிலுக்கும் ரொம்ப தொடர்பு. துறவரம் என்றால் தொழில், தொழில் செய்கிற அறம் என்று பொருள். துறவரம் என்றால் தொழில் செய்கிற அறம். அங்கே வந்து நீ யாரையும் நேசிக்காத, யாரிடமும் அன்பு செலுத்தாத, யாரையும் தொடாத, யாரையும் பார்க்காத, யாரிடமும் பேசாத, துறந்து விடு, யாரிடம் பகிர்ந்து உண்ணாத, சுய நலனுடன் நீ தொழில் செய், கடமையை மட்டும் செய். அங்கே போய் சாப்பிடணும்னு கூட நினைக்காத. மூணு மணி நேரம் தொழில் செய் போதும், வீட்டுக்கு வந்துரு. அங்கே இருக்கிற விளைபொருட்களை எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்கு வந்து சாப்பிடு, எல்லாரோடையும் பகிர்ந்து சாப்பிடு. அது மாதிரி எல்லாருமே எடுத்துகிட்டு வருவாங்க, பகிர்ந்து சாப்பிடுங்க. தொழில் என்பது துறவரம், தொழில் அறம் என்று பொருள். துறவரம் என்றால் தொழில் அறம் என்று பொருள். தொழில் செய்கிற இடத்துல நீ துறவியாக இருக்க வேண்டும். ஆண்களும் பெண்களும் துறவியாக வேலை செய்ய வேண்டும். அந்த அளவுக்கு கட்டுப்பாடு. அது ஒரு அந்த அளவுக்கு அதற்கு கொடுக்குற புனிதம் அது. தொழில் செய்கிற இடம் என்பது துறவரம் அப்படிங்கும்போது அந்த தொழில் செய்கிற இடத்துல அதுதான் அதற்கு கொடுக்குற மரியாதை. அதை இழிவுபடுத்துகிற மாதிரி தோட்டத்தில் உட்காந்து கள்ள உறவுகள் கட்டி பிடிக்கிற அந்த மாதிரி வேலைகள்லாம் அங்கே பண்ணக்கூடாது. அங்கே வந்து தொழில் செய்கிற இடம், நல்ல மரங்கள், பழங்கள் அப்படி தனித்தனியாக தான் இருக்கும். குடியிருப்பு நிலம் தனியாக இருக்கும், தொழில் வெ விவசாய நிலங்கள் தனியாக இருக்கும், வீட்டுக்கு பின்னாடியே இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் அங்கே போயிட்டு மரங்கள், செடிகள், கொடிகள் அப்படி இருக்கும்போது அங்கே மறைஞ்சு நின்று என்ன வேணாலும் பண்ணலாம்னு நினச்சிக்கிட்டு பண்ணக்கூடாது. உங்களை உங்களுக்கு நீங்கள் தான் நீங்கள் தான் மதிப்பு தேடிக்கணும். அதை நீங்கள் அவமதிச்சிங்கன்னா அந்த விவசாய விவசாயம் நிலம் செய்கிற பகுதியில் வந்து துறவரம் கடைப்பிடிக்க விடப்பட பட வேண்டும். அங்கே போயிட்டு நீங்கள் வந்து தப்பு தண்டா பண்ணிங்கன்னா அப்போ நீங்களே உங்களை அவமானப்படுத்துகிறீங்க, உங்களை நீங்களே அவமதிக்கிறீர்கள், உங்களது விதிமுறைகளை நீங்களே மீறுகிறீர்கள் என்று பொருள். ஆக இப்படியாகத்தான் அவர்கள் வாழப்போகிறார்கள். நமக்கு பின் வரப்போகிற நமது நாமளே தான் அங்கே போய் வாழ போகிறோம். ஆமாம், வேறு யார் வாழ போகிறோம்? நாம தான் இன்னும் இருபது வருஷம் கழித்து அங்கே போய் வாழ போகிறோம். வாழுவோமா, போவோமா அங்கே? பார்க்கலாம்.